ஹலோ வீவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து நம்ம வீட்டு கிச்சன் சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிட்டுங்க. இன்றைக்கு வந்து மிகவும் சுவையான முறையில் ஒரு சூப்பர்வான இறால் குழம்பு எப்படி பண்ணுறதுனே பார்க்கலாங்க. இது ரொம்ப ஈஸியான சமையல் குறிப்பு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த இறால் வந்து சம்மர் டைம் வந்து சாப்பிட்றது வந்து நம்ம உடல் சூட்டை வந்து அதிகரிக்கக்கூடியது. அதே சமயத்தில் இந்த முருங்கைக்காய் வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ இதை ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி செம்ம சூப்பர்வான ஒரு இறால் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே ஒரு வாயகன்ற அடிகனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோங்க. தீயை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு கடலெண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காது, அதனால் நான் போடலை. அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் மூணுலேருந்து நாலு காஷ்மீரி வத்தல் பாருங்கள். இது உள்ளே உள்ள சீடெல்லாம் எடுத்துருங்க, அந்த விதையை. ஏன்னா அந்த சீடு வந்து ஒரு கசப்பு சுவையை கொடுக்கும், அதே சமயத்தில் ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லை கொடுக்கும், பட் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதனால் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு கால் இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரசில் தேங்காய். அரசில் அப்படின்னா அதாவது ஒரு ஹாஃப் முறி இருக்குல்ல, ஹாஃப் முறியிலேருந்து ஒரு குவார்ட்டர் சைஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதிகமாக நீங்கள் தேங்காய் போடும்போது அந்த கிரேவி ஃபுல்லாக தேங்காவோட டேஸ்ட் வந்துடும், இந்த இறால் அண்டு முருங்கைக்காவோட டேஸ்ட் கிடைக்காம போயிடும். ஸோ கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையான கலரில் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த த வெங்காயம் இந்த மாதிரி நல்லா ஓரளவு ப்ரௌன் ஆகிட்டு இந்த டைமில் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, அதாவது சில்லி பவுடர். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி பொடி. இதில் நீங்கள் ஒரு பச்சை மிளகா கூட ஒரு ரெண்டு மூணு கீரி போட்டுக்கலாங்க, நான் வந்து போடலை. இப்போ பாருங்கள், இந்த மசாலா எவ்வளோ ஒரு அருமையான கலரில் இருக்குது. இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டுடலாம். இந்த மசாலாவில் வந்து அந்த மிக்சர் ஜாரில் இருக்குல்ல, அந்த மசாலாவில் சேர்த்து ஒரு நூறு எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் வந்து அதிகமாக நான் வந்து செமி கிரேவியாக தான் வைக்கேங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி வேணும்னா இன்னும் நூறு எம்எல் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதில் இப்போ வர உப்பு போடலை. இப்போ ஓரளவு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் சேர்த்துட்டு மூடி வச்சு திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கும்.
இந்த டைமில், அதாவது ஒரு முருங்கைக்காய் வந்து ஒரு முக்கால்வாசி தான் வெந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம சேர்க்கும் போது முருங்கைக்காய் வேக ரொம்ப டைம் எடுக்கும். அதே சமயத்தில் வெந்தாலும் ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவேப்பிலை தாளிக்கும் போது சேர்த்தா ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இந்த மாதிரி இடைப்பட்ட டைமில் கிரேவியில் சேர்க்கும் போது அந்த கிரேவி ஃபுல்லாக அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் இருக்கும். இப்போ பாருங்க, இறால் நம்ம சேர்த்துக்கலாம். இறால் வந்து நான் ஒரு கேஜி இறால், நல்லா பெரிய சைஸ் இறால் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இதில் மாங்காய் போடுறது பிடிக்கும்னா நல்லா கிளிமூக்கு மாங்காய் ஒரு ஹாஃப் மாங்காய் போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சு ஒரு five to seven minutes cook பண்ண போகிறோம். இதை குக் பண்ணும்போது அந்த இறால் வந்து தண்ணி விடும். ஸோ அதனால் நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்துக்கலாம். இப்பொழுது மிகவும் சுவையான முறையில் இறால் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. இந்த இறாலை நீங்கள் வந்து ஜா கொஞ்சம் ஜாஸ்தியாக ஓவர் குக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி இலை தூவிட்டு செம்ம சூப்பரான இறால் குழம்பு நான் ரெடி பண்ணிட்டேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.